ஹாய் நண்பர்களே, வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். கோயிலை சுற்றி பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இன்றைக்கி நம்ம எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு இப்போ கீழே இறங்கி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் நண்பர்களே, எல்லாரும் welcome welcome welcome. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து முருகர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, முருகர் கோயில், சென்னையில் இருக்கிற வடபழனி முருகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா ஒரு ஆர்ட்ஸு. அந்த ஆர்ட்ஸ் வந்து ஆற்காடு ரோடை ஒட்டி இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னாக்கா முருகர் கோயில் தான். ஜஸ்ட் இந்த ஆர்ட்ஸை நான் பின்புறமாக இருந்து எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஆமாங்க, பாருங்கள், அந்த ஆர்ட்ஸுக்கு உள்ளே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு முருகர் கோயில். நீங்கள் வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வரும், அவ்வளோதான். ஒன்றும் ரொம்ப தூரமும் கிடையாது. நீங்கள் வடபழனி வந்து முருகர் கோயில் அப்படின்னு சொல்லி கேட்டாலே 100 அடி ரோட்டில் எங்கள் பக்கத்துலேயே சொல்லிவிடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு ஃபேமஸான கோயில் இது. இன்றைக்கி வந்து நம்ம பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்ததுனால வந்து கூட்டம் ரொம்பவே கம்மியாக இருக்குது. இந்த கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா முகூர்த்த நாட்களில் வந்து நீங்கள் உள்ளவே வர முடியாது. நான் காமிச்சேன் அந்த ஆர்ட்ஸ் என்ட்ரன்ஸ்லேயே உங்களை வந்து கேட்டு போட்டு உள்ளே வரவிட மாட்டாங்க. அந்தளவுக்கு கூட்டம் உள்ளே இருக்கும். டிராஃபிக்கெல்லாம் ஹெவியாக டிராஃபிக் ஆகிடும். சாதாரண நாட்களில் இப்போ நான் வந்திருக்கேன் பார்த்தீங்களா, சாதாரண நாட்களில் இந்த மாதிரி வந்து நீங்கள் தரிசனம் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக தரிசனம் கிடைக்கும். மற்ற செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்பெஷலாக வந்து ரொம்பவே ஓரளவுக்கு கூட்டம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். இப்போ நமக்கு தூரமாக தெரியக்கூடிய அந்த கோபுரம் தான் வந்து வடக்கு பார்த்த கோபுரம், வடபழனி ஆண்டவருடைய என்ட்ரன்ஸ்.
இன்றைக்கி முகூர்த்த நாள் அப்படிங்கிறதுனால
1, 2 பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ அங்கே இருக்கிற கூட்டம் வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்த கூட்டம் தான். கோபுரத்துக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய முகூர்த்தம் அப்படின்னு சொன்னாக்கா வந்து நிறைய கல்யாணம் நடக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கல்யாணம் தான் நடக்குது. ரொம்ப கம்மியாக தான் நடந்தது. அதனால தான் அவங்க காலியாக இருக்குது ரோடு. பாருங்கள், கோபுரத்துக்கு முன்னாடி வந்து 2 சைடும் கடைகள் இருக்குது. இந்த மாதிரி பூஜை சாமான்கள் கடைகள்லாம் வச்சுருக்காங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். பாருங்கள் கோபுர தரிசனம்.
இப்போ நம்ம என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி நிற்கிறோம். என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி இந்த மாதிரி இரும்பு கேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அது வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அதை வந்து கரெக்ட் பண்ணி விடுறதுக்காக தான் அந்த இரும்பு லைன் பண்ணி விடுறதுக்காக தான் அந்த இரும்பு குண்டு. இங்கே வரக்கூடியவங்க வந்து செருப்பெல்லாம் விடணும்னு சொன்னாக்கா அந்த ரெண்டு பக்கம் கடை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே வந்து பார்த்துக்கிறாங்க. இல்லைனா இந்த பக்கம் லெஃப்ட் சைட்லேயும் விடலாம், ரைட் சைட்லேயும் விடலாம். அங்கே இடம் இருக்குது செருப்பெல்லாம் விடுற மாதிரி. பாருங்கள், அந்த பக்கம் மதில் செவுரு ஓரம் லெஃப்ட் சைட்லேயும் போகலாம், ரைட் சைட்லேயும் போகலாம். அந்த இப்போ ரெண்டு பக்கமும் கூட செருப்பு விட்டுக்கலாம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சுங்க. வந்த உடனே உள்ளே வந்து இப்போ பிள்ளையார் இருக்கார். பிள்ளையாரை தரிசனம் பண்ணிக்கிட்டோம். உள்ளே நுழைஞ்ச உடனே நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பிள்ளையார் இருந்தார். பிள்ளையாரை தரிசனம் பண்ணிட்டோம். அப்படியே இந்த மண்டபத்தை தாண்டி போனாக்கா இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது. கோயிலுக்குள்ளே இருக்கிற சிவன் கோயில் தான். இங்கே ஒரு சிவன் இருக்கார். சிவனையும் தரிசனம் பண்ணிக்கிட்டோம். கோயிலில் பாருங்கள் எந்த அளவுக்கு கூட்டம் கம்மியாக இருக்குது. நம்ம உள்ளே தான் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். நான் ஒண்டி தான் போய்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். இது வந்து பின்னாடி கோபுரம், அதாவது மேற்கு சைடு மேற்க பார்த்த கோபுரம் இது. இந்த கோபுரம் வந்து வடக்கு பார்த்த கோபுரம் பார்த்தீங்களா, இது உள்ளே வந்த உடனே இது வந்து மேற்க பார்த்த கோபுரம் இது. இதுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம முருகர் கோயில்கிட்ட வந்திருக்கோம். உள்ளவே இருக்கிற முருகர் கோயில்கிட்ட வந்திருக்கோம். முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு, முருகர்னால் உள்ளே வள்ளி தேவயானையோடு இருக்கக்கூடிய முருகர், அந்த மூலஸ்தானத்தில் இருக்கிறவர் இல்லை, இது தனியாக உள்ளே இருக்கிற முருகர் கோயில். அதையும் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபம், அதாவது கல்யாணம் பண்ணிக்கிற மண்டபம் இங்கே தான் இருக்குது. 10 கல்யாணம், 5 கல்யாணம் இந்த மாதிரி இருந்தாலும் அங்கே உட்கார வச்சு பண்ணிவிடுவாங்க. முகூர்த்த நாளில் தான் அது வந்து கூட்டம் ஃபுல்லாக கூட்டமாக இருக்கும்.
இப்போ நம்ம கொடி மரத்துக்கிட்ட வந்திருக்கோம். வடபழனி ஆண்டவருடைய எதிர்க்க இருக்கக்கூடிய கொடி மரத்தாண்டை தான் இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். கொடிமர தரிசனம் பண்ணியாச்சு. கொடிமர தரிசனம் பண்ணிட்டோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஆஞ்சநேயர் இருக்கார். அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரும் இருக்கார். அவரையும் தரிசனம் பண்ணிக்கிட்டோம். இந்த கோயிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து அருணகிரிநாதருடைய சன்னதியும் இருக்குங்க. அதையும் நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு வந்தோம். இப்போ வந்து கிழக்கு கோபுரத்து வழியாக வெளியில் வந்து அதுக்கு பக்கத்துலேயே கோயில் இது குளம் இருக்குது பாருங்கள். குளத்தில் வந்து தண்ணி நிறையவே இருக்குங்க. மழை பெஞ்சு நல்லா ஸ்டாக்கில் இருக்குது தண்ணி. குளத்தில் வந்து ரொம்ப நிறையவே இருக்குது தண்ணி பாருங்கள். காலையில் எடுத்ததுனால கொஞ்சம் வீடியோ மங்கலாக இருக்குது. இல்லைனாலும் இப்படி தான் இருக்கும் நம்ம வீடியோ. கொஞ்சம் ஃபோன் கொஞ்சம் மட்டமான ஃபோனு. இப்போ நம்ம நிற்கிறது வந்து அதான் கிழக்கு கோபுரம். இதுதான் கிழக்கு கோபுரம். இந்த கோபுரத்தை தாண்டி ஸ்ட்ரைட்டாக அந்த பக்கம் போனீங்கன்னா அங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குது. இந்த கோயிலில் சேர்ந்ததே அம்மன் தான், அங்காள அம்மன் கோயில் இருக்குது. இந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா கடை, பூக்கடை அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வண்டியெல்லாம் பார்க் பண்ணுறதுக்காக, பார்க்கிங் பண்ணுறதுக்கு டூ வீலரில் வரவங்களாம் பார்க்கிங் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வரவங்க எல்லாருமே டூ வீலரில் வரவங்க எல்லாம் பார்க்கிங் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்குவோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.